உங்கள் மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் 29, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் அக்டோபர் 29, 2025 புதன்கிழமை, கார்த்திகை மாதம் சுக்லபட்சம் சப்தமி திதி இன்று காலை 9:23 வரை இருக்கும். அதன் பிறகு அஷ்டமி திதி தொடங்கி அக்டோபர் 30 ஆம் தேதி காலை 10:06 வரை நீடிக்கும். நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் புத்தாஸ்போயின் இன்று மாலை 5:29 வரை இருக்கும். அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் 30 ஆம் தேதி மாலை 6:33 வரை நீடிக்கும். யோகம் திருதி யோகம் இன்று காலை 7:50 வரை இருக்கும். அதன் பிறகு சூலம் யோகம் தொடங்கி அக்டோபர் 30 ஆம் தேதி காலை 7:20 வரை நீடிக்கும். கரணம் வணிசை கரணம் இன்று காலை 9:23 வரை இருக்கும். அதன் பிறகு பத்திரை கரணம் இரவு 9:50 வரை இருக்கும். பின்னர் பவம் கரணம் தொடங்கி அக்டோபர் 30 ஆம் தேதி காலை 10:07 வரை நீடிக்கும். அசுப காலம் ராகு காலம் மதியம் 12:10 முதல் 1:34 வரை இருக்கும். யமகண்டம் காலை 7:58 முதல் 9:22 வரை இருக்கும். குளிகை காலம் காலை 10:46 முதல் 12:10 வரை இருக்கும். துர்முகூர்த்தம் மதியம் 11:48 முதல் 12:32 வரை இருக்கும். வர்ஜியம் இரவு 9:40 மணி முதல் 11:20 மணி வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை 4:58 முதல் 5:46 வரை இருக்கும். அமிர்த காலம் காலை 10:37 முதல் 12:20 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் அமோடோச்சர் இன்று இல்லை, கிடைக்கவில்லை. ஆனந்தாதி யோகம் முத்கர் ஆனந்தாதி யோகம் மாலை 7:10 மணி வரை இருக்கும். அதன் பிறகு சத்திர யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை 6:34 நிகழும். சூரிய அஸ்தமனம் மாலை 5:46 நிகழும். சந்திர உதயம் மதியம் 12:58 நிகழும். சந்திர அஸ்தமனம் இரவு 11:58 நிகழும். சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று பகல் மற்றும் இரவு முழுவதும் மகர ராசியில் இருப்பார்.
இன்றைய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 5. எனவே இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். அக்டோபர் 29, 2025, புதன்கிழமை. சூழ்நிலையை மாற்றும் சக்தி எப்போதும் வெளியில் இல்லை, அது உங்கள் பார்வையில் தொடங்குகிறது. உங்கள் அணுகுமுறை உங்கள் வாழ்க்கையையும் உங்களை சுற்றியுள்ளவர்களின் மனநிலையையும் பாதிக்கக்கூடியது. எனவே ஒவ்வொரு நிலையிலும் நேர்மையுடன் நடப்பது மிக முக்கியம். இதுவே உங்கள் கனவுகளை நனவாக்கும் உண்மையான ஆற்றலாக மாறும். இன்று எல்லாவற்றையும் மிகுந்த தீவிரத்துடன் அணுக வேண்டிய நாள் அல்ல. <laughs> மாறாக ஒரு பார்வையாளராக இருந்து நிகழ்வுகளை ஆராயுங்கள். இது புதிய திறன்களை கற்றுக்கொள்ளவும் புதிய வழிகளை முயற்சிக்கவும் சிறந்த தருணம். ஏனெனில் இவைதான் உங்களை கூட்டத்திலிருந்து பிரித்து காட்டும். பணியிடத்தில் சற்றே தந்திரத்தையும் நிதானத்தையும் இணைத்து செயல்படுங்கள். குறிப்பாக உங்களை சவால் செய்யும் சூழலில் இருந்தால். ஓய்வு நேரத்தில் நண்பர்கள், குடும்பத்தினர் ஆகியோருடன் இணைந்து மனதிற்கு அமைதியை அளிக்கவும் படைப்பாற்றல் அல்லது ஆன்மீக முயற்சிகளில் ஈடுபடவும் முயலுங்கள். இன்றைய ஆற்றல் உங்களை மற்றவர்களுக்கு உதவவும் சமூகத்தில் நல்ல எண்ணங்களை பரப்பவும் ஊக்குவிக்கும். உங்களின் உண்மையான முயற்சியும் விடாமுயற்சியும் உங்களை அனைவரின் கவனத்திலும் நிறுத்தும். இப்போது உங்கள் உழைப்பின் இனிய பலனை அனுபவிக்கும் நேரம். ஆனால் உடல் நலத்தை அலட்சியம் செய்யாதீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், உண்மையான வெற்றி என்பது மனம், உடல், ஆன்மா ஆகிய மூன்றும் சமநிலையாக இருக்கும்போது மட்டுமே கிடைக்கும். இன்று உங்களுக்கு சாதகமான நாள். நீண்ட காலம் கவலைக்கிடமாக இருந்த ஒரு பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுதலை பெறுவீர்கள். பெற்றோரின் அரவணைப்பும் அவர்களின் நம்பிக்கையும் நீங்கள் எதிர்கொண்ட நிதி நெருக்கடிகளை தாண்டிச் செல்லும் வலிமையை உங்களுக்கு அளிக்கும். வாழ்க்கை துணையும் குழந்தைகளும் காட்டும் அன்பும் புரிந்து கொள்ளுதலும் உங்கள் மனதை உறுதியுடன் நிறுத்தி நீண்ட காலமாக மனதில் பதிந்திருந்த கனவுகளை நனவாக்கும் ஊக்கத்தை தரும். இன்று திருமண வாழ்க்கை பாசத்தாலும் மகிழ்ச்சியாலும் நிரம்பியதாக இருக்கும். பயணத்தின் போது எதிர்பாராத வகையில் ஒரு புதிய நபர் உங்களுக்கு உதவியாக அமையலாம். ஆன்மீக அல்லது மத செயல்பாடுகளில் பங்கேற்க இன்று சிறந்த நாள். இது உள அமைதியையும் ஆழ்ந்த திருப்தியையும் தரும். குடும்பத்துடன் நடக்கும் உரையாடல்கள் புதிய புரிதலையும் நெருக்கத்தையும் உருவாக்கும். சமீபத்தில் அதிகரித்த குடும்ப அல்லது உணர்ச்சிகரமான சிக்கல்கள் உங்கள் பொறுமையும் நுண்ணறிவும் மூலம் சீராக பராமரிக்கப்படும். ஒரு மத விழா அல்லது ஆன்மீக நிகழ்வில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைத்து அது உங்களுக்கு புத்துணர்ச்சியையும் நேர்மறை ஆற்றலையும் அளிக்கும். சிறிய மன அழுத்தங்கள் தோன்றினாலும் நண்பர்களின் ஆதரவால் அவற்றை எளிதில் சமாளிக்க முடியும். பணியிடத்தில் முழுமையான அர்ப்பணிப்பும் நேர்மையும் காக்கப்பட வேண்டும். பாதை சற்று கடினமாக இருந்தாலும் உங்கள் தொடர்ந்து வரும் உழைப்பும் உறுதியும் இறுதியில் வெற்றியின் வாசலை திறக்கும். உங்கள் வாழ்க்கையில் விரைவில் நிகழப்போகும் சில மாற்றங்கள் உங்கள் சிந்தனையையும் பார்வையையும் ஆழமாக மாற்றி அமைக்கும்.
குடும்பத்தினரின் ஊக்கமும் ஆதரவும் உங்கள் பொறுப்புணர்வை உயர்த்தி தொழில் முயற்சிகளில் புதிய உற்சாகத்தையும் துடுப்பையும் உருவாக்கும். இந்நேரத்தில் உறவுகள் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையை சார்ந்த முடிவுகளில் சிந்தனை மற்றும் சமநிலையான அணுகுமுறை அவசியம். உடல் நலத்தில் சிறிய ஏற்றத்தாழ்வுகள் தோன்றக்கூடும். எனவே ஓய்வு, உணவு மற்றும் மன அமைதியில் கவனம் செலுத்துங்கள். கிரகங்களின் ஆதரவு தற்போது உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் குடும்பத்தினர் மற்றும் நெருங்கியவர்களின் உதவி கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். வீட்டில் புதிய திட்டங்கள் தொடங்கவும் சாத்தியம் உள்ளது. ஆனால் புதிய நபர்களை முழுமையாக நம்புவதற்கு முன் எச்சரிக்கையுடன் இருங்கள். தனிப்பட்ட வேலைகளுடன் குடும்ப பொறுப்புகளையும் சமநிலையில் கவனிப்பது இக்காலத்தில் உங்களுக்கு சிறந்த பலன்களை தரும். இன்னும் பணியிடத்தில் உங்கள் பங்கும் தீர்மானங்களும் முக்கியம். எனவே பொறுப்புகளை தவிர்க்காமல் தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். குழந்தைகள் தொடர்பான சிக்கல்களை அமைதியான உரையாடல் வழியாக சரி செய்வது நல்லது. ஏனெனில் கடுமையான பேச்சு நிலையை மேலும் சிக்கலாக்க கூடும். பெரிய முடிவுகளை அவசரப்படுத்தாமல் அனுபவமுள்ள ஒருவரின் வழிகாட்டுதலை பெறுவது புத்திசாலித்தனமான தேர்வாகவும். காதல் வாழ்க்கையில் இன்று நல்ல நேரம். உங்கள் துணைவர் அல்லது காதலர் மீதான நெருக்கம் அதிகரித்து அவர்களின் கருத்துகள் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தையும் நேர்மறை ஆற்றலையும் கூட்டும். இன்று நீங்கள் சமூகத்துடன் கலந்துரையாடவும் புதிய அனுபவங்களை எதிர்கொள்ளவும் ஆர்வமாக இருப்பீர்கள். ஆனால் எதிர்பாராத விதமாக உங்கள் சிந்தனையும் ஆர்வங்களையும் பிரதிபலிக்கும் ஒருவரை சந்திக்க நேரிடலாம். ஆரம்பத்தில் இந்த சந்திப்பு மிகுந்த உற்சாகத்தையும் ஈர்ப்பையும் ஏற்படுத்தலாம். ஆனால் காலப்போக்கில் அந்த தொடர்பு நீங்கள் நினைத்த அளவிற்கு ஆழமானதல்ல என்பதை உணரலாம். இதனால் உங்களுக்கு சிறிது தூரம் தேவைப்படலாம். இந்த நேரத்தை தனிமை என அல்லாது சுயாழ்மன பயணமாக கருதுங்கள். இது உங்களை நன்கு அறிந்து கொள்ளவும், உங்களை நேசிக்கவும், உண்மையான உறவுகளின் அர்த்தத்தை புதிதாக புரிந்து கொள்ளவும் உதவும். இன்றைய நாள் கேளிக்கைகள் அல்லது திட்ட சமூக நிகழ்வுகளுக்கு அல்ல, மாறாக உள வளர்ச்சிக்கும் அமைதிக்கும் உகந்தது. வாழ்க்கையை எளிமையுடனும் அழகுடனும் அனுபவிக்க வேண்டிய நேரம் இது. இன்றைய அமைதியான தருணங்கள் மற்றவர்களுக்கு உதவும் எண்ணத்தையும் உங்கள் உண்மையான அடையாளத்தை அறியும் திறனையும் எழுப்பும். உங்கள் வாழ்க்கை துணை இன்று உங்களின் வலிமையான ஆதரவாக இருப்பார். அவரின் புரிதலும் பாசமும் உங்கள் பாதையை ஒளிரச் செய்யும். சிலர் உங்கள் மீது விமர்சனங்கள் அல்லது சின்ன சின்ன சவால்களை ஏற்படுத்த முயலலாம். ஆனால் உங்கள் தெளிவான எண்ணமும் மன உறுதியும் எந்த பிரச்சனையிலும் உங்களை நிலைநிறுத்தும். உங்கள் தினசரி பழக்கங்களில் சிறிய மாற்றங்களை செய்தால் உங்கள் உடல் புத்துணர்ச்சியுடன் திகழும் மட்டுமல்லாது மனதிலும் புதிய ஆற்றல் மற்றும் அமைதியை உணர்வீர்கள். பொது உறவுகள் வளர்வதற்கு நேரம் எடுக்கும் என்பதை எப்பொழுதும் மனதில் கொள்ளுங்கள். ஆனால் அவைதான் உங்கள் எதிர்கால முன்னேற்றத்தின் உறுதியான தளமாக மாறும். இன்று உங்கள் விருப்பமோ இல்லையோ அனைவரின் கவனமும் உங்கள் மீதுதான் இருக்கும். நீங்கள் பேசினாலும் அமைதியாக இருந்தாலும் மக்கள் உங்கள் செயல்களை பின்தொடர்வார்கள். நீண்ட கால முயற்சி மற்றும் உழைப்புக்கு பிறகு இப்பொழுது சிறிது ஓய்வு எடுத்து வாழ்க்கையின் இனிமையை அனுபவிக்க வேண்டிய தருணம் இது.
வாடிக்கையாளர்கள் அல்லது பொதுமக்களுடன் பேசும்போது அவர்கள் மனநிலையும் தேவைகளையும் நுண்ணறிவுடன் புரிந்து கொள்வீர்கள். இது எதிர்கால வெற்றிக்கு வழிவகுக்கும். இன்று தொடங்கும் எந்த முயற்சியும் வெற்றியின் பாதையில் நகரும். அதனால் தைரியமாக முன்னேறுங்கள். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு இது மிக பயனுள்ள நாள். உங்கள் முயற்சி சிறந்த பலனை தரும். பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் பற்றிய பேச்சுவார்த்தைகளுக்கு இதுவே சரியான நேரம். ஏனெனில் மேலதிகாரிகள் உங்கள் திறமையை கவனிக்க உள்ளனர். வணிகத்துறையினருக்கு இன்று முன்னேற்றத்தின் தெளிவான அறிகுறிகள் தெரியும். மேலும் ஒரு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும் வாய்ப்பும் உள்ளது. ஊடகம், தகவல் தொடர்பு அல்லது நிர்வாகத்துறையில் உள்ளவர்கள் தங்கள் தலைமை திறனையும் ஒழுங்கமைப்பு திறனையும் வெளிப்படுத்த வேண்டும். அரசு துறையினருக்கு கூடுதல் பொறுப்புகள் கிடைத்து அவர்களின் தொழில் வாழ்க்கை ஒரு புதிய உயரத்தை அடையும். ஆரோக்கியத்தின் பார்வையில் சிறிய ஒவ்வாமைகள் அல்லது சோர்வு தோன்றக்கூடும். எனவே ஓய்வை அலட்சியம் செய்யாமல் உங்களை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இன்று உங்களை பாதுகாப்பதே உங்கள் நாளை மேலும் சிறப்பாக்கும். இன்று செய்ய வேண்டிய 4 காரியங்கள். அக்டோபர் 29, 2025 புதன்கிழமை. இன்று 1. அறிவு மற்றும் தகவல் தொடர்பு தொடர்பான பணிகளை செய்யுங்கள். புதன்கிழமையின் அதிபதி புதன் கிரகம். இது புத்திசாலித்தனம், பேச்சு மற்றும் வர்த்தகத்தை குறிக்கின்றது. இன்னுக்கு கல்வி, பகுப்பாய்வு மற்றும் உரையாடல் தொடர்பான பணிகளில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் ஒரு புதிய திட்டத்தை பற்றி விவாதிக்கிறீர்கள் அல்லது ஒரு வணிக விளக்க காட்சிக்கு தயாராகி வருகிறீர்கள் என்றால் இன்றைய நாள் சாதகமானது. இதற்கு காரணம், மகர ராசியில் சந்திரன் சஞ்சரிப்பது உங்களுக்கு ஒரு தீவிரமான மற்றும் நடைமுறை அணுகுமுறையை வழங்கும். இது உங்கள் முடிவுகளை சமநிலையுடன் வைத்திருக்க உதவும். இரண்டாம், கணபதி மற்றும் விஷ்ணுவை வணங்குங்கள். புதன் கிழமை அன்று கணபதி மற்றும் விஷ்ணு பகவானை வழிபடுவது சிறப்பு பலன்களை தரும் என்று கருதப்படுகிறது. ஓம் பிராம் பிரீம் பிரௌம் சஹ புதாய நமஹ என்ற மந்திரத்தை ஜபிப்பது முடிவு எடுக்கும் திறனை அதிகரித்து நிதி நிலைத்தன்மையை கொண்டு வருகிறது. இது இன்று அவசியம். ஏனெனில் இன்று சூல யோகம் உருவாகியுள்ளது. இது மன உறுதியற்ற தன்மையோ அல்லது குழப்பத்தையோ உருவாக்கக்கூடும். வழிபாட்டின் மூலம் இந்த தாக்கம் குறையும். மூன்றாவது, பழைய பணிகளை முடிக்கவும். இன்று புதிய பணிகளை தொடங்குவதை விட முடிக்கப்படாத பணிகளை முடிப்பது சுபமாக இருக்கும். சப்தமி மற்றும் அஷ்டமியின் சந்திப்பு காலத்தில் புதிய பணிகளை தொடங்குவதில் தாமதம் ஏற்படலாம். எனவே முன்பே நிலுவையில் உள்ள பணிகள் அல்லது செலுத்த வேண்டிய கட்டணங்களை இன்று முடிப்பது சிறந்ததாக இருக்கும்.
இது உங்களுக்கு மன அமைதியை தருவதோடு வரும் நாட்களுக்கு வழிகாட்டும். நான்காவது, நிதி திட்டங்களை மதிப்பாய்வு செய்யுங்கள். சந்திரன் மகர ராசியில் இருப்பதால் இன்று பணம் மற்றும் முதலீடு தொடர்பான திட்டங்களை மதிப்பிடுவதற்கு இது ஒரு சிறந்த நேரமாகும். நீங்கள் ஏதேனும் முதலீட்டில் திருத்தம் செய்ய விரும்பினால் அல்லது வரவு செலவு திட்டத்தை மதிப்பாய்வு செய்ய விரும்பினால் மாலை நேரம் சுபமாக இருக்கும். ஏனெனில் திருவோண நட்சத்திரத்தில் பிரவேசித்த பிறகு விவேகமான முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கிறது. இன்று செய்யக்கூடாத 4 காரியங்கள். ஒன்று, ராகு காலம் மற்றும் யமகண்டம் ஆகியவற்றில் எந்த புதிய வேலையையும் செய்யாதீர்கள். ராகு காலம் மதியம் 12:10, மதியம் 1:34 மற்றும் யமகண்டம் காலை 7:58 முதல் காலை 9:22 வரை. பயணம், பரிவர்த்தனை அல்லது புதிய வேலையை தொடங்குவது அசுப பலன்களை தரும். இந்த காலங்களில் செய்யப்படும் காரியங்களில் தடைகள், தகராறுகள் அல்லது நிதி இழப்புக்கான வாய்ப்புகள் உருவாகின்றன. இரண்டாவது, யாருடனும் வாக்குவாதம் அல்லது விவாதம் செய்யாதீர்கள். இன்று சூல யோகம் உருவாகியுள்ளது. இதன் பொருள் எந்த வகையான மோதல் அல்லது பேச்சின் மூலம் ஏற்படும் துன்பம். எனவே குடும்பத்திலோ அல்லது பணியிடத்திலோ வாக்குவாதம் செய்வதை தவிர்க்கவும். ஏனென்றால் ஒரு சிறிய தகராறு பெரியதாக மாறி உங்களுடைய மன அமைதியை குலைக்கக்கூடும். மூன்றாவது, ஆவேசத்தில் எந்த நிதி முடிவையும் எடுக்காதீர்கள். புதன்கிழமை என்பது புத்திசாலித்தனத்திற்கான நாள். ஆனால் சூல யோகம் மற்றும் பத்திரை கரணத்தின் தாக்கத்தால் உணர்ச்சி சமநிலையின்மை அதிகரிக்கக்கூடும். எனவே இன்று உணர்ச்சி வசப்பட்டு ஒரு திட்டத்தில் பணத்தை முதலீடு செய்வது அல்லது யாரையாவது கண்மூடித்தனமாக நம்புவது தீங்கு விளைவிக்கவும். எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உண்மைகளை சரிபார்ப்பது அவசியம். நான்காவது, யாரையும் குறை சொல்லவோ அல்லது அவமதிக்கவோ வேண்டாம். புதன் கிரகம் பேச்சு மற்றும் உறவுகளுக்கு அதிபதியாகவும். இன்று நீங்கள் யாரையாவது விமர்சித்தால் அல்லது தகாத வார்த்தைகளை பேசினால் புதனின் செல்வாக்கு பலவீனமடைகிறது. இது உங்கள் வேலை அல்லது வணிக உறவுகளில் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்துகிறது. எனவே இன்று நிதானமான மற்றும் பணிவான பேச்சை கடைபிடிக்கவும். இன்றைய நாள் நிதி ரீதியாக கலவையான பலன்களை தரும். மகர ராசியில் சந்திரன் சஞ்சரிப்பதாலும் சூல யோகத்தின் தாக்கத்தாலும் நாளின் முதல் பாதியில் சில நிதி நெருக்கடிகள் அல்லது முடிவுகளில் குழப்பம் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆனால் மதியத்திற்கு பிறகு நிலைமை படிப்படியாக சீரடையும். புதன்கிழமை வணிகத் திட்டங்கள், முதலீடு மற்றும் தகவல் தொடர்பு தொடர்பான நடவடிக்கைகளுக்கு முக்கியமானதாகவும். எனவே இன்று நீங்கள் விவேகத்துடனும் கணக்கீட்டுடனும் செயல்பட வேண்டும். முதலில் முதலீடு மற்றும் வர்த்தகம். இன்று புதிய முதலீடுகள் அல்லது பெரிய நிதி ஒப்பந்தங்களில் அவசரப்பட வேண்டாம். சூலயோகம் மற்றும் ராகு காலம் மதியம் 12:10 மதியம் 1:34 ஆகியவற்றின் போது எந்த ஒரு புதிய ஒப்பந்தம் அல்லது பண பரிவர்த்தனையும் தவிர்க்கவும். ஏனெனில் தவறான கணிப்பு, அடியினம் அல்லது பிறரின் ஆலோசனையின் பேரில் எடுக்கப்படும் முடிவுகளால் இழப்பு ஏற்படலாம். இருப்பினும் மதியத்திற்கு பிறகு சந்திரன் திருவோண நட்சத்திரத்தில் பிரவேசிக்கிற போது திட்டமிட்ட முதலீடுகளுக்கு நேரம் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக அது நிலம், சொத்து அல்லது நீண்டகால வருமானம் தொடர்பானதாக இருந்தால். That is இரண்டாவது பணியிடம் மற்றும் வணிக முடிவுகள். புதன்கிழமை புதழிப்பன் அதிபதி புதன் புத்தி, பிரத்தர தர்க்கம் மற்றும் பேச்சின் சின்னமாகும். எனவே இன்று உங்கள் நடத்தையும் வார்த்தைகளும் உங்கள் நிதி முடிவுகளை பாதிக்கும். கூட்டு வணிகத்தில் வெளிப்படைத்தன்மையை கடைபிடிக்கவும், எந்த ஒரு வாய்மொழி தகராறையும் தவிர்க்கவும். ஏதேனும் பழைய கட்டணம் நிலுவையில் இருந்தால் மாலை நேரத்தில் அதற்கு சாதகமான தீர்வு கிடைக்கக்கூடும். செலவுகள் மற்றும் நிதி மேலாண்மை. இன்று உணர்ச்சிவசப்பட்டு தேவையற்ற பொருட்களை வாங்குவதை தவிர்க்கவும். சூலயோகத்தின் தாக்கத்தால் எதிர்பாராத செலவுகள் அல்லது தவறான கொள்முதல் காரணமாக வருத்தம் ஏற்படலாம். நாளின் பிற்பகுதியில் பவம் கரணம் நேரத்தில் இரவு 9:50க்கு பிறகு வரவு செலவு திட்டத்தை மதிப்பாய்வு செய்வதும் செலவுகளை கட்டுப்படுத்த திட்டமிடுவதும் நன்மை பயக்கும். 1. கடன் மற்றும் கடன் வாங்குதல் தொடர்பான நிலைமை. யாரிடமிருந்தாவது கடன் வாங்குவது அல்லது கொடுப்பது அவசியமானால் நாளின் சுப முகூர்த்தமான அமிர்த் காலம் காலை 10:37 மதியம் 12:20 நேரத்தில் செய்யுங்கள். இந்த காலத்தில் செய்யப்படும் நிதி செயல்கள் நிலையான பலன்களை தரும். ராகு காலத்தில் எந்த ஒரு கடன் அல்லது கடன் தொடர்பான ஆவணத்திலும் கையெழுத்திட வேண்டாம். இல்லையெனில் தடைகள் அதிகரிக்கக்கூடும். இரண்டாவது, லாபத்திற்கான வாய்ப்புகள் மற்றும் சுப திசைகள். இன்று மேற்கு மற்றும் வடக்கு திசைகளிலிருந்து லாபம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதே நேரத்தில் தெற்கு திசையிலிருந்து தொடங்கப்பட்ட காரியங்களில் தாமதம் அல்லது தடை ஏற்படலாம். ஒரு பழைய முதலீடு அல்லது வாடிக்கையாளரிடமிருந்து திடீர் லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது. குறிப்பாக அந்த வேலை தொழில்நுட்பம் அல்லது தகவல் தொடர்பு துறையுடன் தொடர்புடையதாக இருந்தால். மூன்றாவது சிறப்பு ஆலோசனை. புதனின் தாக்கத்தை வலுப்படுத்த இன்று பச்சை நிற ஆடைகளை அணிவது அல்லது பாசிப்பருப்பு தானம் செய்வது சுபமாக இருக்கும். கணபதியை வழிபடுவது அல்லது ஓம் பிராம் பிரீம் பிரௌம் சஹ புதாய நமஹா என்ற மந்திரத்தை ஜெபிப்பது நிதி எண்ணங்களில் தெளிவையும் அதிர்ஷ்டத்தையும் அதிகரிக்கும்.